அட கொழுப்பு தப்பா.
அதான கேட்டேன். ஏம்பா வந்தது வராங்காட்டியும் மயிறு மயிறு மயிருங்கிற என்ன திக்குமுடி திக்குமுடி வைக்கிறவனா?
ஓய் சரி. ஆமா. ஆட்டுக்கு ஆறாவது உங்க அம்மாவுக்கு. ஓய்
ஏண்டா ஏய் என்ன தப்பு தவறு என்ன வார்த்தை பேசுற?
ஏ குட்டே குட்டே குட்டி.
ஏய் மண்டை குலப்படுத்த மதம் கொண்ட பூண்டை டீ காப்பி வரப்பி சாயா நீ கம்முன்னு வாயா.
வராண்டி என்ன டீ கேக்குற? போனால் போட்டோம்.
சரிங்க அவளை ஓட்ட விடு.
ஏய் தப்பு தவறு பேசாத.
நம்ம வாயில பீ வரும் பொய் வராது, சுத்தமான வாய்.
கோயிலுக்கு கூத்து வச்சிருக்காங்கன்னு கோயிலுக்கு கூத்து கூத்து.
என்னதா கோயிலுக்கு சூத்தி வச்சுக்கிறாங்களா? ஏண்டா வாயை கொடுத்த சூத்த புண்ணாக்குறவன்? ஓ கோயிலுக்கு கூத்து வச்சுக்கிறாங்க.
ஏய் ஆமா, அதனால நாக்க உள்ள வச்சா மரியாதையா பேச கத்துக்க.
ஐயா ஓய் நான் குள்ள வச்சு
ஆமா. ஏய் மயிறு மயிருன்னு நீலாம் சிக்கு முடி வைக்கிற நரிக்கார குடும்பமா?
ஐயா ஐயா அது மயிலா இல்லைங்க.
சரி,
ஓ மயிலா மயிலா மயிலை.
மயில மயிலா என்ன மயிலு, என்ன காடு, என்ன ஆறு, என்ன பாலு?
ஆமாங்க. காட்டு மயில், ஆற்காடி, பாலாரி, பொட ஒத்த ரவுடிகா.
ஏய்
என்னடா இப்படி போட்டு அடிக்கிறது? என்ன கவர்மெண்ட் சூத்தாடா?
இதெல்லாம் கவர்மெண்ட் பணம் கொடுக்கும்.
சரி ஐயா ஓய்
அதனால ஏய் என்ன மயிலுக்கு தாலி பத்தியாடா பணம் மரத்தான்
பாத்துக்கண்ணா மகள ஒருத்தான்
ஒண்ணு என்ன அந்த பார்த்த?
தாலி விருந்தாளி மனை விருந்து கோமணம் மாம்பு அம்மா அம்மா என்றால் அன்னை பிதாவும் சரி.
என்ன தாலி, என்ன விருந்து, என்ன மனம், என்ன பூ, என்னம்மா அம்மாள் என்றால் அன்னையன் பிதாவும் முன்னறி தெய்வம் அறிவதும் கீதை நம்மளை ஓதும் குருவ ஓதும் குருவப்பா.
ஆமா. நம்ம ஓமம் குருவே ஓதும் குருவியா?
ஆமா, ஓதும் குருவ ஆலயம் தொழுவது சாலைவே நன்றி.
சரி. ஆமா. சாலவே நன்றி.
டேய் டேய் டேய்
ஐயா சரி.
வந்த உடனே நம்ம கொலை தெய்வத்தை வணங்குறதுக்காக இந்த மாதிரி பத்து கிளம்பு காணிக்க கொடுன்னு கேக்குறோம்ல, இங்க நின்று தெய்வத்தை வணங்கிட்டானா என்னடா தப்பு தவற பேசுற?
ஆமா. சரிங்க. நீ உள்ளே பூச்சி போட்ட நூத்தி ஒரு ரூபா வாத்தியார் ஆட்டி போட்ட உனக்கு தெரியுமா?
சரி, ஆடா இது இருந்த பணத்தை தான் இருக்கிறீங்க.
ஐயா அப்படி இருந்தாலும் இந்த புனிதமான சிங்கார சபைக்கு வருமாது நான் யார் எழுதுவீர் என்ன
சரி, இருந்தாலும் ஆமா, அடாடாடா சொன்னா மட்டும் தெரியும்.
சொல்லணும்னு விட்ட தெரியுமா?
ஏ சொன்னா மட்டும் தெரியும்பா.
சொன்ன தெரியும்.
ஆமா, ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும். அம்மா சபையால காரன் வந்தேன்.
அம்மா சபையால காரன் வந்தேன் சந்திர உதயம் போல. அம்மா சபையால காரன் வந்தேன். அம்மா சபையால காரன் வந்தேன் சந்திர உதயம் போல. ஐயா,
பாக்கணுமே.
இந்த சபையை அலங்காரம் செய்து வரக்கூடிய கட்டிய தீனி என்னும்
சரி, எப்ப பார்த்தாலும் குடு வடங்க
ஒரு சைடாக போட்டு உட்காருங்க.
ஆள மோவரையும் பாரு.
அண்ணா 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 போய்
டேய் தம்பி, ரெண்டுல ஒண்ணு பாக்குறப்ப.
ரெண்டுல ஒண்ணு பாக்கணும்.
ஆமாங்க, அங்க பாருங்க முன்னாடி இருக்கிற ஆளு.
யாரா ஒண்ணு அடிச்சுது? ஐயா வாங்க ஐயா.
என்ன அங்க மேல
ஏ ஐயா வணக்கம் வணக்கம்.
ஏய்
ஏன் பே தம்பி அடிச்சு கோவத்துல
ஓய்,
ஏண்டா?
பே பே பே
ஏய், முடிச்சா எங்க அண்ணன் அடின்னு சொன்னேன்.
சரி,
என்ன போய் போய் ஊமின்னு கூப்பிட்டு வந்திருக்கிற?
பே
அட மண்டை புண்டை பேவ,
ஏ, அண்ணனை பார்த்து கேட்கிற கேள்வியா?
பே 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 பே
இங்க வா. என்னது பேச மாட்டியா? நீ எங்கேயும் போவாத, பேச மாட்ட.
சரி,
நெட்ரா ட்ரெயின் ரோட் போய் நிலுப்போம்.
ஏய் போடா.
ஐயா சரி.
அப்படி இருந்தாலும் நீ யாரு, விளக்கம் என்ன?
ஆஹா, எனது பேர் தான் கட்டிக்காரன் கோமாளி.
சரி,
அப்படி இருந்தாலும் ஐயா, இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் என்ன, யார் வர, என்ன சமாச்சாரம், என்ன ஊருங்க?
இது என்ன ஒரு புண்ணிய சத்திரம்?
செலப்புல விட்டேன்.
ஓம்பூரா கேட்டாங்க. என்ன ஓம்பலூரை சேர்ந்த சல்லப்பிள்ளை கோட்டை என்று சொன்னா
சரி, ஆமா, ஓம்பரியா?
ஓம் ஓம்புல்ரா ஓம்பலூர் சேர்ந்த
ஓ ஓமலூர். சரிங்க, அதுக்கு தான் ஓமலூர் கார் எடுத்துட்டு போனுங்களா? இப்ப கத்திரிக்கா கத்திரிக்கா அப்படி சொல்ல கடியே சொல்லுக்கா.
ஏன்னா உன் அக்கா பொறுத்தாங்களா? மணி பதினொன்று பன்னெண்டு மணி ஆகுதுடா.
ஆ சரி, ஆமா, சரி.
ஏய், இந்த ஓம்பலூரை சேர்ந்த இந்த சல்லப்பிள்ளை கோட்டை என்று சொன்னா நமக்கு இன்றல்ல, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாலே தான் பழக்கமாகி விட்டது.
அப்புறம் என்ன இந்த வருஷம் கூத்துக்கு வரல வாத்தியாரா?
இப்ப எதுக்கு கொண்டு வந்திருக்கிற?
ஐயா, கூத்துக்கு தான் வந்தேன்.
இப்ப எதுக்கு வந்திருக்கிறோம்?
சரி, ஆ ஆமா,
அப்படி இருந்தாலும் இந்த சல்லப்பிள்ளை கோட்டையிலேயே இன்னும் தக்காளி கடை என்று சொல்லக்கூடிய மாநகரத்துல இதோட மூன்றாவது தவணை என்று சொல்லக்கூடிய தவசு நாடகம் ஆட வந்திருக்கிறோம்.
சரி. தக்காளி காட்டலையா? ஏன் கத்திரி காட்டுல ஆடல? என்னத்த
ஆவாது போல இருக்கு.
தக்காளி காடு வெண்டைக்காய் காடெல்லாம் கேட்பேன் நான்.
ஏன்டா எதுக்குடா வாயை கொடுத்து கொடுத்து திரும்ப உடம்பு புண்ணாக்குற?
வேணாங்க, ஏற்கனவே உடம்பு எல்லாம் போச்சு, டீ புண்ணா இருக்க மாட்டேங்குது.
அப்படி இந்த ஓம்பலூர் சேர்ந்த இந்த தக்காளி காடு, இந்த சல்லப்பிள்ளை கோட்டையெல்லாம் நமக்கு தாய் திருநாடு.
சரி சரி, செல்ல பிள்ளை குட்டை. ஆமா, சரி, ஆமா, சரிங்க.
இப்ப இந்த தாய் திருநாட்டுல இந்த ஆண்டவராகப்பட்ட ஸ்ரீ ராமர் குடி கொண்டிருக்கின்றார். எப்படி ராமர், இந்த ராமருடைய திருவிழா ஒரு பெருவிழாவாக கொண்டாடி இன்று இரவு இதோடு போதாது பாதாதி இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த
ஸ்ரீராமர். ஆமா, ஓய் கொண்டாடி. சரி, ஆமாங்க, சரி.
என்ன அண்ணனாகப்பட்ட முருகேசனா முருகேசனா என்ன அண்ணனாகப்பட்டவர் பழனிசாமி ஐயா.
ஆமா. ஆ சரி. யாரு எடப்பாடி பழனிசாமியா?
ஏன்டா அவரு மட்டும் இடம் வர மாட்டாரா?
ஏன் வந்திருக்காரா?
அது முன்னாள் சிஎம்டா.
இல்ல அவரு மட்டும் வர மாட்டாரா கேக்குறேன்.
சரிங்க ஐயா.
என்ன பழனிசாமி ஐயா அவங்களுடைய குடும்பத்தில் குடும்பத்தில் சேர்ந்த ஒருவரே ஒன்னா கூடி எப்படி ஊரு சேர்ந்தாலும் உண்மையான ஒரு கூத்து வைக்க முடியாது.
சரி. ஆமா ஐயா. சரி.
ஆனா ஒன்றாக நின்று அவங்களுடைய குடும்பத்துல செல்வம் பெருக்க வேண்டாம்.
ஆமாங்க. ஆ சரி.
அவங்க குடும்பமாகப்பட்டது ஆள் போல் தரித்து அருகம்பில் போல் வேறு ஒன்றி எந்த முகம் சென்றாலும் தங்க முகம் பெற வேண்டும் அப்படி என்று இந்த ராமருக்கு ஒரு நாள் இரண்டு நாள் இல்ல நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூசையை சேமித்து அந்த மண்டல பூசைக்கு வேறென்ற அன்னத்தை போச போசனத்தை வணங்கி இந்த ஒரு இரவு அர்ஜுனன் தவளை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை விட்டிருக்கின்றார்கள்.
உண்மைதான். சரித்தி வேறொன்றி. சரி. ஆமா ஐயா. ஆமா. சரி. உண்மைதான். சரி. வணங்கி. ஆமாங்க. ஓ, அர்ஜுனன் தவநிலை.
உண்மைதான்.
சரிங்க ஐயா.
பாரத்துல அர்ஜுனன் தவநிலை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்து விட்டிருக்கின்றார்கள்.
ஆமா. சரிங்க ஐயா.
அப்பேற்பட்ட நம்ம ஊரெல்லாம் கூத்தாடினாலும் இந்த கூத்தாடியுடைய மகிமை தெரிய வேண்டுமே அப்படி என்று அருமைக்கும் பெருமைக்கும் பாசத்துக்கு மேன்மையாக இன்னும் யாரு நம்முடைய அருமை அண்ணன் இன்னும் செல்வன் ஐயார்கள் எங்கெல்லாம் கூத்து நடக்கிறதோ, ஆமா,
ஆ ஆமாங்க. சரி. ஆமா. சரி. உண்மைதான். யாருங்க? ஐயா. சரி. என்ன யூடியூப் சேனல்? ஆ
நம்முடைய கலையை
யூடியூப் சேனல் இருந்து,
சரி.
நாடெங்கும் பரவ செய்தவர், உலகெங்கும்.
ஆமா, இந்த கலையை அழியக்கூடாது.
சரி. ஆ ஆமா.
எப்படி இந்த கலை என்பது அழியக்கூடாது. இந்த யூடியூப் சேனலால் எடுத்து நம்ம உலகமெல்லாம் புகழ வேண்டும்.
சரி. ஆமாங்க.
நம்முடைய பேரும் புகழும். இதனால் சில பேர் பார்த்து மகிழ்ந்து இப்படி கூத்து இருக்கிறதா, மகாபாரதம்னா இப்படிதான் நடக்கிறதா அப்படி என்று மற்றவர்கள் தெரிந்தவர்கள் இங்க கூத்து பார்க்கறவங்களுக்கு தெரியும்.
சரி. உண்மைதான் ஐயா. ஆமா. சரி. கண்டிப்பாங்க.
பார்க்காதவங்களுக்கு இன்னைக்கெல்லாம் செல்லு தான் கண்ணு வீட்டுல டிவி மாதிரி சினிமா கடைக்கு போற கிழமெல்லாம் மாறி போச்சு.
ஆமாங்க. மாறி போச்சு.
அப்படி சினிமாவுடைய உலகத்தை மாற வேண்டாம், இந்த தெருக்கூத்தை தான் உலகெல்லாம் பரக வேண்டும் என்று இன்னும் அருமை அந்த அண்ணனாகப்பட்ட இன்னும் செல்வன் அண்ணன் பாரு, ஓவி இல்லாம நம்மளாம் படம் பிடித்துக் கொண்டிருக்கின்றார்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரிங்க.
நாளைக்கு பாரு உன்னுடைய இந்த உலகம் ஃபுல்லா உன்னுடைய மகிமை தெரிய போகிறது.
ஆ ஐயா. ஆமாங்க.
அப்பேற்பட்ட அருமைக்கும் பெருமைக்கும் பாசத்துக்கும் இன்னும் அருமை இந்த அண்ணன் இந்த செல்வனுடைய குடும்பம் மட்டும் இல்லாமல் இன்னும் பழனியா குடும்பம் மட்டும் இல்லாமல் இந்த ஊர் பொதுமக்கள்லாம் இந்த தவணைகளை என்று சொல்லக்கூடிய நாடகத்தை கண்டு கிளைத்த உண்மையாலுமே திருப்பதியில போய் அந்த சிலை தான் பார்க்கிறோம்.
சரி. ஓய். சரி. ஆமாங்க. ஆமா. இல்லாமல். சரி. ஆமா. ஆமா.
இந்த ஆண்டவனுடைய அருளால இவங்களுடைய ஒற்றுமையால நாளைக்கு அந்த ஆண்டவன் காட்சியளித்தால் இந்த ஊருக்கு புண்ணியம் பெருகுமா?
உண்மைதாங்க. சரி. ஆ ஆமாங்க. சரி. ஆ ஐயா புண்ணியம் பெருகும்.
எப்படி செல்வம் பெருகுமா?
சரி.
அப்பேற்பட்ட தவநிலை வச்சிருக்கிறோம்.
ஆமா ஐயா.
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்துல பல பல குற்றங்கள் இருக்கலாம், இருக்க செய்யும்.
சரி. உண்மைதான்.
அப்பேற்பட்ட குற்றங்கள் இருந்தாலும் ஒரு குழந்தையாகப்பட்டது சில தவறுகள் செய்து தவறென்றும் பாராமல் எவ்வாறு தூக்கி மடிமேல் வைத்து மன்னித்துக் கொள்கிறீர்களோ அவ்வாறாக எங்களும் இந்த தவநிலை அர்ஜுனன் தவசு சொல்லக்கூடிய நாடகத்துல பல பல குற்றங்கள் இருந்தாலும் உங்க பிள்ளை போல எங்களை மன்னிக்குமாறு உங்களுடைய பொன்னான பாதத்தை இரு கரங்களை தொட்டு நன்றி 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 நன்றி.
சரி. இருந்தாலும் ஆ ஆமா. பாராமல். சரி. ஆமா. ஆ சரி. ஆமா. இருந்தாலும் சரி. ஆமா. போடு கை தட்டு.
ஐயா, இந்த அர்ஜுனன் தமிழ்நிலை இந்த நாடகத்தில் முதல் முதலாக யார் வர போறா?
சரி, முத முதல்ல வர மாட்டாங்க.
அட சண்டால சாமத்த குருவே, முத முதல்ல முதல் முதலாக.
சரி, ஓ, முதல் தர்பார் யாரு?
ஆமாங்க, தர்பார் ரஜினி படம் தான்.
படமால நடிக்க வந்திருக்கோம்.
சரிங்க.
அதனால ஏய், இன்னும் தாரா புகழ் வேண தர்மர் சபைக்கு வருகிறார்.
ஆ சரி, யாரு? தாரா புகழ்வேந்தன் தர்மர்.
உண்மைதான்.
ஐயா கேளுங்கள் சபையர்களே, கோமாளகப்பட்டவர் சபையில் இருக்க தாரா புகழ்வேந்தன் தர்ம சபைக்கு தருவார் மத்திய பின்னால்.
சரி, ஆமா, வேண்டாம். ஆகட்டும்.